நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற மார்ச் 23 இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் இந்த தியாகிகளுடைய நினைவு தினத்தில் பாசிச பாஜகவினுடைய தொடர்ச்சியாக கல்வித்துறையின் மீதான தாக்குதல்களை கண்டித்து சென்னையில் உள்ள ஆளுநர் மாளிகை முற்றுகையிடும் போராட்டத்தை புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி நடத்த இருக்கிறது. ஏன் இந்த போராட்டம் என்றால், தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய கல்வி நிதியை 2152 கோடி ரூபாயை தர முடியாது, நீங்கள் மும்மொழி கொள்கையும் தேசிய கல்விக் கொள்கையும் ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் அதை கொடுப்போம்னு சொல்லி சமீபத்தில் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசின விஷயம். அதோடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய கல்வி நிதியை உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த கல்விக் கொள்கை என்பது தொடர்ச்சியாக tamilnadu எதிர்த்து போராடி வருகிறது. இவங்க சொல்லக்கூடிய இந்த கல்விக் கொள்கை அமலாயிடுச்சுன்னு சொன்னா இந்திய கல்வி கட்டமைப்பு மட்டும் இல்ல, குறிப்பாக தமிழ்நாட்டில் உருவாக்கி வைக்கக்கூடிய மொத்த கல்வி கட்டமைப்பையும் சிதைக்கப்பட்டு மீண்டும் வர்ணாசிரம அடிப்படையிலான கல்வி முறையை உருவாக்குவது, காசு இருந்தால்தான் படிப்பு என்கிற கார்ப்பரேட் கொள்கைகளை உருவாக்குவது என்ற நோக்கத்திற்காக தான் எனக்கு தேசிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்துன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பிற்போக்கு கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் அமுல்படுத்த முடியாதுன்னு சொல்லி tamilnadu தொடர்ச்சியா போராடி வருகிறது. தமிழ்நாட்டின் மீது இப்படி ஒரு பொருளாதார தாக்குதலை நடத்தினால் இவங்க அடிபணிவாங்க அப்படின்னு சொல்லி தான் பாஜக அரசு திமிருத்தனமா பேசிக்கிட்டு இருக்குது. இவர்களுடைய பாசிச சர்வாதிகாரத்திற்கு tamilnadu அடிபணியாது என்ற அடிப்படையில தான் ஆளுநர் மாளிகை முற்றுகையிடும் போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். சமீபத்தில் உயர்கல்வி நிறுவனங்களை கார்ப்பரேட் காவிமயமாக்குவதற்காக யூஜிசியின் வழியாக ஒரு புதிய வரைவு அறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த வரைவு அறிக்கையில் என்ன சொல்லப்படுது? பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர் நியமனத்தில் மாநில அரசுடைய அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு மாநில அரசு அதுல கருத்து கூட சொல்ல முடியாது, அது ஆளுநரே முடிவு பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற முன்மொழிதல்களை வெளியிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மும்மொழி என்ற பெயர்ல செத்த மொழியான சமஸ்கிருதத்தை ஆட்சி மொழி ஆக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்திய படிங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இவர்கள் சொல்லக்கூடிய ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே வரி, ஒரே சட்டம், ஒரே கல்விக் கொள்கை, ஒரே ஆட்சி அதிகாரம் என்கிற இவர்களுடைய பாசிச சர்வாதிகாரத்திற்கு tamilnadu ஒருபோதும் அடிபணியாது. இது அடிபணியாத tamilnaduன்னு சொல்லி தான் இந்த முற்றுகையிடும் போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். எனவே இந்த போராட்டத்திற்கு அனைத்து நண்பர்களும் பெரியோர்களும் மாணவர்களும் இளைஞர்களும் திரளாக பங்கேற்று தமிழகத்தினுடைய உரிமையை மட்டுமல்ல பல தேசிய இனங்களுடைய உரிமை பாதுகாக்கின்ற போராட்டத்தில் உங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள். கல்வியை உரிமை பாதுகாக்கப்படணும்னு சொன்னா, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு சொன்னா அதற்கு ஒரே தீர்வு மாநில தன்னாட்சி மட்டும்தான். அந்த மாநில தன்னாட்சி உரிமை என்கிற இந்த கோரிக்கையை உரக்க சொல்வோம், நம்முடைய உரிமையை பாதுகாப்போம். நன்றி.